Hi students, welcome back to Only One Marks channel. இந்த வீடியோவில் twelfth standard Tamil grammar செக்ஷனில் சொல்லுறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும் பார்த்துடலாம். இது வந்து ஏழு த்ரீல இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முன்னு, இதை வச்சு நம்ம ரெண்டு சென்டென்ஸ் எழுதணும், பிரித்தும் எழுதணும் சேர்த்தும் எழுதணும். அவன் முன் வந்து கூறினான். முன் வந்துனா அவனாக வந்து சொல்கிறானா, அதான் வந்து ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்க்கான மீனிங். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அவன் முன் வந்து கூறினான். அவன் முன்னா ஒருத்தன் முன்னாடி வந்து சொல்கிறான், இதான் வந்து செகண்ட் ஒன்க்கான மீனிங். ஃபர்ஸ்ட் ஒன் மீனிங் அவனாக வந்து சொல்கிறான். இது செகண்ட் ஒன் மீனிங் ஒருத்தனுக்கு முன்னாடி வந்து சொல்கிறான். இதான் வந்து செகண்ட் ஒன்க்கான மீனிங். வெரி இம்பார்ட்டண்ட் இது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தானே. தானேனா அவன்தானே செய்தான். ஸோ இதில் வந்து சொல்லை சொல்லுறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும்ல இது சேர்த்து சொல்கிறோம். அவன் தானே செய்தான், நம்ம சொல்கிறோம்ல நீ தான் அன்றைக்கி செஞ்ச, அதான் வந்து meaning for first sentence. Second one பார்த்தீங்கன்னா அவன் தானே செய்தான். தானேனா அவனே தனியாக செய்தான் அப்படின்றது மீனிங் இது செகண்ட் ஒனுக்கு. ஓகேவா? அவன் தானே செய்தான். தேர்ட் ஒன் போயிடலாம். கொண்டு, கத்தி கொண்டு வந்தான். கத்தினா நைஃபு, கத்தி, அந்த கத்தி. ஓகேவா? வெட்டுற கத்தி. ஸோ கத்தி கொண்டு வந்தான், இது ஃபஸ்ட்டு சென்டென்ஸ். செகண்ட் ஒன் வந்து சேர்த்து சொல்கிறோம். கத்தி கொண்டு வந்தான். கத்தி கொண்டுனா கத்தினே வந்திருக்கான். இதான் வந்து செகண்ட் ஒனுக்கான மீனிங். ஓகே, நெக்ஸ்ட் விட்டான். அண்ணன் தம்பியை அடித்து விட்டான். ஸோ இதில் தனித்தனியாக பிரித்து சொல்கிறோம். இந்த இடத்துல கேப் இருந்தால் பிரித்து சொல்கிறோம். அடித்து விட்டான்னா அடிச்சிட்ட அப்புறம் விட்டான். இதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்க்கான மீனிங். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியை அடித்து விட்டான். இங்கே கேப்பே இல்லை, இது வந்து சேர்த்து சொல்கிறது. இதுக்கு மீனிங் வந்து அடிச்சிட்டான்றது அர்த்தம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து அடிச்சிட்ட அப்புறம் விட்டான். செகண்ட் ஒனுக்கு மீனிங் அடிச்சிட்டான் அப்படின்றது தான் மீனிங். ஓகே, அவ்வளோதான் உங்களுக்கு முடிஞ்சிச்சு. சொல்லுறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும். Padidaa டாட் காமில் உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஷின், ஸ்டடி பிளான் எல்லாமே இருக்கும். வெப்சைட் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.